Thenulagam channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். இருள் மறைத்த நிழல். எழுதியது தேனு, வாசிப்பதும் தேனு. அத்தியாயம் 17. அன்று முதல் ஒரு கவனத்தோடு நடந்து கொண்டாள் மிதுனா. சுகீர்தனிடம் பேசும் சந்தர்ப்பங்களை தானாக குறைத்து கொண்டாள். நளந்தனுக்கு பிடிக்கிறதோ இல்லையோ அதற்காக என்றில்லை, அவளுக்கே பிடிக்கவில்லை. சுகீர்தன் நல்லவன்தான், பண்பானவனும் கூட. ஆனால் அவனிடம் மனம் ஒட்டாத போது அவன் மனதில் வீண் ஆசைகளை கிளப்பி விடுவது, அதிலும் தெரிந்தே கிளப்பி விடுவது மகா பாவம் இல்லையா? சுகீர்தனை தவிர்ப்பது அப்படியொன்றும் முடியாத காரியமாகவும் இல்லை. அவன் வீட்டில் இருந்தால்தானே அந்த கஷ்டம். என்னவோ நளந்தன் அவனை கூட்டிக் கொண்டு அப்படி வெளியே சுற்றினான். உணவு கூட காலை சிற்றுண்டி தவிர பிற வேளைகளில் வெளியிலேயே முடித்து கொண்டனர். காலை உணவை மிதுனா தாமதமாக எழுந்துவிட்டது போல அல்லது பசி இல்லை என்று தவிர்த்து விடுவாள். இளைஞர்கள் இருவரும் அதிகாலையில் கிளம்பி விடுவதால் சுகுணம்மாவும் சில தினங்களுக்கு பிறகு மிதுனா எழும் வேளையிலேயே எழுந்து அவளோடு உணவுண்டார். மாலை அவர்கள் சீக்கிரம் வந்து விட்டாலோ இவள் கோவிலுக்கு கிளம்பி விடுவாள். சுகுணம்மாவுக்கு கோயில் குளம் என்று அவ்வளவு நாட்டம் இல்லாமையால் அவர் வரமாட்டார். கோவிலின் தனிமை மிதுனாவுக்கு இதமாக இருக்கும். அப்படியும் ஒரு தரம் சுகீர்தன் தானே அவளை கோவிலில் கொண்டு விடுவதாக முன்வந்தான். அவள் முடிவாக மறுத்து பிடிவாதமாக தனியே கிளம்பிவிட்டாள். அருகே இருந்த நளந்தன் வெறுமனே இவர்கள் வாதத்தை யாருக்கு வைத்த விருந்தோ என வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அதன் பிறகு சுகீர்தன் அவளை வற்புறுத்தவில்லை. நளந்தன் கூட முன்பு போல முறுவலித்தான். சரிதான், காரணம் இல்லாம வந்த கோவம் காரணம் இல்லாமையே போயிடுச்சு போல என்று மனதுக்குள் சிரித்து கொண்டாள் மிதுனா. ஆனாலும் ஒருவன் காரணமின்றி அப்படி கோபித்துக் கொள்வானா? என்னவோ, பிறகொரு நாள் சந்தர்ப்பம் வாய்த்தால் அவனையே காரணம் கேட்க வேண்டும். இடையில் அவள் தாத்தாவிடமிருந்து முன்பு போலவே நளந்தன் வாயிலாக ஒரு கடிதம் வந்தது. அதே பயணக்கட்டுரைதான். திரும்பி வரும் நாள் பற்றி ஒன்றும் குறிப்பிடவில்லை. ஒரு பெருமூச்சோடு அதை மடித்து வைத்தாள்.
சுகுணம்மா வந்து அன்றோடு 2 வாரங்கள் ஆகிவிட்டன. அதிசயமாக அன்று நளந்தனும் சுகிர்தனும் வெளியே கிளம்பாமல் சுகுணம்மாவோடு சேர்ந்து சிற்றுண்டி சாப்பிட வந்தனர். வேறு வழியின்றி மிதுனாவும் அவர்களோடு வந்தமர்ந்தாள். சுகுணம்மா சுகிர்தனின் லேப் பற்றி பேச்செடுத்தார். என்னடா பசங்களா, தினம் அப்படி ஓடி ஓடி போறீங்க, நிலம் முடிவானதா இல்லையா? ஒன்றும் மூச்சு கூட விடாம நாங்கெல்லாம் எப்போ இடத்த பார்க்கறது? அவர்கள் இருவரும் ஒரு சங்கீத சிரிப்பு சிரித்தனர். சுகிர்தன் நளந்தனை பார்த்து, சொல்லிடலாமா விஜய் என்றான். சொல்லுடா, அவன் என்ன கேள்வி? சுகுணம்மா வற்புறுத்தினார். மறுபடியும் சிரித்த சுகிர்தன், இன்னைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன்மா, இருங்க இருங்க, என்ன சொல்ல போறீங்கன்னு தெரியும், நல்ல நேரம் எல்லாம் பார்த்தாச்சு. இன்னைக்கு 11 மணிக்கு ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு இருந்தோம், அதுக்குள்ளே இப்படி காதை திருகி கேட்கவும் போட்டு உடைச்சிட்டோம் என்றான். உடைச்சிட்டேன்னு சொல்லு, அவசர கொடுக்க என்று குட்டு வைத்தான் நளந்தன். அதானே பார்த்தேன், விஜய்கிட்ட ஒன்று சொன்னா அந்த விஷயம் முடிஞ்ச மாதிரி சிலாகித்தார் சுகுணம்மா. ஆ, கை காட்டியதை மட்டும்தான் அவன், ஓடி ஓடி இடத்தையும் ஆளையும் பார்த்தது நான், பாராட்டு அவனுக்கா என்று பொய்யாக வருத்தம் காட்டினான் சுகிர்தன். கிளம்புங்கம்மா, இப்பவே நேரம் ஆயிடுச்சு, விஜய்க்கு வேற கமிட்மெண்ட் என்று அவனை பார்த்து கண் சிமிட்டி, அதனால நாம் 3 பேர் மட்டும்தான் பத்திரப்பதிவுக்கு போகிறோம் என்றவன், முதல்ல ரெஜிஸ்ட்ரேஷன், அப்புறம் ஹோட்டலில் சாப்பாடு, அப்புறம் இடம் பார்க்க போகிறோம், அதுக்கப்புறம் இதை கொண்டாடுறதுக்கு சினிமா என்று திட்டம் போட்டான். மூவரா? ஹோட்டல், சினிமா, இதை எப்படி தவிர்ப்பது என்று வேகமாக யோசித்தாள் மிதுனா. ஆமாம்மா, நீ சீக்கிரம் கிளம்பு, நான் இதோ மாமா கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன் என்று அவள் வருவதாகவே முடிவு செய்து சுகுணம்மா சுந்தரம் அறை நோக்கி சென்றார். மிதுனாவின் விருப்பமின்மை அவள் முகத்தில் தெளிவாக தெரிந்தது. ஆனால் அவள் முகம் பார்க்கத்தான் சுகுணம்மாவுக்கும் சுகிர்தனுக்கும் தோன்றவில்லை. அவள் மறுப்பாள் என்ற எண்ணம் இருந்தால்தானே முகத்தை கூர்ந்து பார்க்க தோன்றும். அவ்வளவு நிச்சயம். நிலப்பதிவு சந்தோஷமான விஷயம்தான். ஆனால் அதை ஒட்டி வெளியே செல்வது, சினிமா, இதெல்லாம் தான் அவளுக்கு தயக்கம். சுகிர்தன் தன் செல்லில் ஏதோ தட்டி கொண்டிருக்க மிதுனா எப்படி மறுத்து விடுவது என்று முடிவு செய்து, நான் எதுக்கு, நான் வரல என்றாள். நீ இல்லாமையா? நீ கண்டிப்பா வரணும், கிளம்பு ஜல்தி. அப்புறம் என்ன ஒரு வார்த்தை கூப்பிட்டீங்களான்னு என்கிட்ட குறை சொல்லக்கூடாது என்று சுகிர்தன் ஏக உரிமையாக சொன்னான். அவள் முகம் பெரிதும் மாறிப்போனது. அவள் எதற்காக சுகிர்தனிடம் அப்படி உரிமை எடுத்து குறை கூறப் போகிறாளாம்? அவளையும் அவனையும் ஒரு கணம் ஆழ்ந்து பார்த்த நளந்தன், வருவா வருவா, ஆனால் ரெஜிஸ்ட்ரேஷன் முடியறதுக்கு நேரம் ஆனாலும் ஆகும். இங்கே தாத்தாவை பார்த்துக்கிறதுக்கும் துணை வேணும். இடம் பார்க்க போகும்போது சுகிர்தா அவள் அங்கே இருக்கிறதுக்கு நான் ஏற்பாடு செய்கிறேன். நடராஜுக்கு பத்திரம் எடுத்துகிட்டு போகணும், சரி பார்க்கணும்னு சொன்னேன்ல, பார்க்கலாமா என்று இடையிட்டான். அவள் எப்படியும் வரப்போகிறாள் என்றதும் திருப்தியான சுகிர்தன் கவனம் முழுதும் பத்திர விஷயத்தில் பதிய நளந்தனோடு அவன் அறைக்கு சென்று விட்டான். அப்போதைக்கு பிரச்சினை முடிந்தது. ஆனால் மாலையில் மற்ற எல்லா இடத்திற்கும் சுகிர்தன் சொன்னது போல செல்ல வேண்டுமே. வருவாள் என்று நளந்தன் அவளை மதியாத உத்தரவாதம் அளித்ததும் எரிச்சலாக இருந்தது. அத்தை அம்மாளை எப்படி சமாளித்தானோ நளந்தன். சுகுணம்மா விடை பெறுகையில் வரம்மா என்று மட்டும் புன்னகை வாடாமல் சொல்லிச் சென்றார். வர ஏற்பாடு செய்வதாக சொன்ன நளந்தன் அது என்ன மகா ஏற்பாடு என்று அவளிடம் ஏதும் சொல்லிச் செல்லவில்லை. அவனுக்கும் வேறு ஏதோ கமிட்மெண்ட் என்று சுகிர்தன் சொன்னானே, அதனால் அவன் வந்து அழைத்துச் செல்வான் என்றும் நினைப்பதற்கில்லை. ஒருவேளை கண் துடைப்பிற்காக வருவாள், ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் நளந்தன் அப்படி பெயருக்கு பேசுபவன் அல்லவே. சரி, அப்படியே யாரையாவது அனுப்பி அவர்களோடு வா என்று சொன்னாலும் தலை வலிக்கிறது என்று ஏதேனும் சாக்கு சொல்லி தவிர்த்து விட வேண்டும் என்று திண்ணமாக முடிவு செய்தாள் மிதுனா. மாலை நெருங்க நெருங்க சுகிர்தன் கண் சிமிட்டி சொன்ன கமிட்மெண்ட் அவளை குத்தி குடைந்தது. அப்படி என்ன கமிட்மெண்ட்? அதுவும் மாலை வேளையில. அந்த செரீனா போல யாரோ ஒருத்தியோடா? இல்லை அந்த சுபலா கூடவா? தன்னை அறியாமல் கையில் கிடைத்த காகிதத்தை எண்ண போக்கில் கசக்கிக் கொண்டு தன் அறை நிலைப்படியிலேயே நோக்கின்றி நின்றிருந்தவள் திடுமென நளந்தன் எதிரே வர கண்டு திகைத்தாள். எப்போது வந்தான்? அதை கூட உணராமல். இனிய முறுவல் பூத்த நளந்தன், போனா போகுது விடு என்று சாவதானமாக கூறி அவளை தொட்டு நகர்த்தி தன் வலுவான கைகளை பேண்ட் பாக்கெட்டில் திணித்து கொண்டு அறையில் கிடந்த மேஜை மேல் லகுவாக சாய்ந்து நின்றான். அவன் தொடுகையில் சிலிர்த்து அவனை தொடர்ந்து உள்ளே வந்தவள் அவன் சொன்னது புரியாமல் விழித்தாள். என்ன? எதை விடணும்? அவளுடைய திணறலை எப்போதும் போல ரசித்தவன் அவளுடைய கையில் கிடந்த காகிதத்தை காட்டி, அதான் யார் மேலேயோ ரொம்ப கோபமா இந்த காகிதத்தை போட்டு அப்படி கசக்கிக்கிட்டு நின்னியே, அதான் போகட்டும் விடுன்னு சொன்னேன். உதட்டோரம் துடிக்க கண்கள் சிரிக்க உரைத்தான். வெகு நாட்களுக்கு பின் இப்படி சிரிக்கிறான். எப்படியெல்லாம் அவளிடம் காய்ந்தான். நேற்று வரை என்ன தவறு செய்தாள் அவள்? இன்று மட்டும் எப்படி எதை நேர் செய்தாளாம்? பதிலற்ற கேள்வி. எனினும் மனம் துள்ளாட்டம் போட்டது. அவளுடைய நந்தன் சிரிக்கிறானே, அதுவும் அவளை பார்த்து.
போங்க, உங்களுக்கு எப்பவும் கிண்டல் தான் என்றபடி காகிதத்தை குப்பை தொட்டியில் போட்டாள். போகத்தானே வந்தேன். மீண்டும் புரியாத அவள் விழிக்க, உன்னை கூட்டிட்டு போகத்தானே வந்தேன்னு. இந்த ட்ரெஸ்ஸே நல்லா தான் இருக்கு, கிளம்பி போகலாம் என்றான் அவளை விழுங்கி விடுவான் போல பார்த்து. காது மடல் சிவக்க மிதுனா மறுபுறம் திரும்பிக் கொண்டாள். இவனோடு போவது நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் அங்கே சுகீர்தனும் இருப்பானே, கூடவே அவனது தாயார். மேலும் மேலும் அவர்களுக்கு வீண் கற்பனையை உண்டு பண்ண அவளுக்கு மனம் கேட்கவில்லை. எல்லோருக்கும் துன்பம் தானே அது. உங்களுக்கு வேற வேலை இருக்கிறதா சொன்னீங்களே என்று தட்டி கழிக்க பார்த்தாள். லகுவாக தன் பாணியிலேயே, இல்லையே, சொல்லலையே என்றான் நளந்தன். சுகீர்தன் சொன்னாரே உங்களுக்கு வேற கமிட்மெண்ட் இருக்கிறதாக. அவள் ஒரு வேகத்தோடு வாதிட, நான் அப்படி சொல்லலையே என்று மறுபடியும் சிரித்தான் அவன். அவனுடைய சிரிப்பில் லயித்த மிதுனா தானும் மனம் விட்டு கலகலவென்று தெற்றுப்பல் அழகாக தெரிய சிரித்தாள். அவள் சிரிப்பதையே பார்த்து கொண்டிருந்தவன் விடாக்கண்டனாக, போலாமா என்றான். தலைவலி, தாத்தாவிற்கு துணை, டியூட்டரிங் என்று எந்த சாக்கையும் அவன் ஒத்துக்கொள்ளவில்லை. அதற்கு நளந்தன் ஒரு பதில் வைத்திருந்தான். போகவில்லை என்றால் அத்தை வருத்தப்படுவார்கள் என்று அவன் அவ்வளவு சொன்ன பிறகும் அவளால் மென்மேலும் மறுக்க முடியவில்லை. நேரே சுகீர்தன் வாங்கிய இடத்திற்குத்தான் அழைத்துச் சென்றான். 2 கிரவுண்ட் நிலம். அங்கே சுகீர்தன் மட்டும் யாரோ ஒரு ஆளுடன் மும்முரமாக நிலத்தை காட்டி என்னவோ பேசிக்கொண்டிருந்தான். இவர்களை பார்த்தவுடன் கையாட்டினான். ஸோ இங்கே சுகீர்தனோடு என்னை மட்டும் தனியாக விட்டுட்டு இந்த நளந்தன் வேற அவனோட கமிட்மெண்ட்டை பார்க்க போயிடுவானே, சுகுணம்மாவையும் காணலையே என்று மிதுனா கலக்கமுற்றாள். ஆனால் அதற்கு அவசியமே இல்லாதது போல நளந்தன் அங்கிருந்து நகரவே இல்லை. அங்கே பேசிக்கொண்டிருந்தவர் சுகீர்தனின் சொந்தக்காரர் தானாம். அவர்கள் வீடு அருகில் இருப்பதால் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிந்ததும் மதியமே நிலத்தை ஒரு எட்டு வந்து பார்த்துவிட்டு அவர்கள் வீட்டிற்கு சுகுணம்மாவும் சுகீர்தனும் சென்றனராம். ரொம்ப நாள் கழித்து சந்திப்பதால் பேச நிறைய இருக்கிறதென்று வீட்டு பெண்கள் அங்கேயே தங்கிக் கொள்ள சுகீர்தனும் அந்த மனிதர் மட்டுமாக பைக்கில் அங்கு வந்தனராம். சற்று நேரம் நிலம், சுற்றி செல்லும் ரோடு, அதன் அகலம், வரி என பலவும் பேசிவிட்டு சுகீர்தன், சரி விஜய், நீ எங்கேயோ போகணும்னு சொன்னியே, நீ போறதுனா போடா, நான் தான் இவளை பாலண்ணா வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் என்றான். அந்த பாலண்ணாவும், ஆமாங்க, ஒரு அரை மணி நேரத்தில் எங்கள் வீட்டுக்கு போயிடலாம், பக்கம்தான். சுகா பெரியம்மா எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு ராத்திரி டின்னர் எங்கள் வீட்டில் தான். காலையில் அந்த தரகர் வீட்டுக்கு நானே கொண்டு வந்து விடுறேன் என்றார். நீங்கள் பைக்கில் போங்க பாலண்ணா, நான் ஒரு ஆட்டோவில் மிதுனா கூட வந்துடுறேன் சுகீர்தன் சொல்ல சொல்ல மிதுனா இந்த இக்கட்டை தவிர்க்க வழியின்றி தவித்தாள். அறியாதவர் தெரியாதவர் வீட்டிற்கெல்லாம் அவள் எதற்கு?
அவனுக்குத்தான் அவர் சொந்தக்காரர். அவர்கள் வீட்டில் விருந்து சாப்பிட்டு இன்னும் இவர்கள் பேசிக்கொள்வதை பார்த்தால் அதற்கு பின்னும் இரவும் அங்கேயே தங்குவது போல தெரிகிறது. அவளுக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. இப்போது இவர்களோடு செல்லவில்லை என்றால் பின் அவள் திரும்பி வீட்டிற்கு செல்வது எப்படி? நளந்தனும் எங்கோ செல்வான் போல இருந்தது. சுகீர்தனிடம் வண்டி இல்லை, ஆட்டோவில் தான் செல்ல வேண்டும். தனியே செல்ல சுகீர்தனோ நளந்தனோ ஒத்துக்கொள்வார்களா? சுகீர்தன் தன் கூட வந்தாலும் சங்கடம்தான். அவனுக்கும் அலைச்சல். தவிப்போடு நளந்தனை பார்த்தாள். அவளை ஒரு பார்வை பார்த்த நளந்தன் அவள் ஏதும் சொல்லாமலேயே அவள் மனதில் ஓடுவதை புரிந்து கொண்டான். அங்க தாத்தா இவளை தேடுவார்டா சுகி. அங்க வீட்டில் இல்லைன்னா அவருக்கு ஏமாற்றமா போயிடும். அத்தைக்கிட்ட நான் சொல்லிக்கிறேன், நீ மட்டும் இவரோட போ. பத்ரிக்கிட்ட தர வேண்டிய ஒரு டாக்குமெண்ட் காப்பியை வேற வீட்டிலேயே மறந்து வச்சுட்டேன். எப்படியும் நான் வீட்டுக்கு திரும்பி போகணும், அப்படியே இவளையும் கொண்டு போய் விட்டுறேன் என்று சொல்லி மிதுனாவின் நெஞ்சில் பாலை வார்த்தான். சம்பிரதாயத்திற்காக மேலும் ஒரு முறை வற்புறுத்திய அந்த பாலன்னா அவர்கள் இருவரும் தயங்க, சரி உங்க வசதிப்படி செய்யுங்க என்று விட்டு கொடுத்தார். வீட்டுக்காரரே மேற்கொண்டு வற்புறுத்தாத போது அதற்கு மேல் அவர்கள் வீட்டிற்கு சுகிர்தன் எப்படி வரிந்து கட்டி கொண்டு வரவேற்பான்? மிதுனாவோடு நேரம் கழிக்க முடியாதது ஏமாற்றமே என்றாலும் அவனும் வேறு வழியின்றி சரி என்று ஒத்துக்கொண்டான்.